என்னங்க டைட்டிலை பார்த்தோன்னே ஆச்சரியமாக இருக்கா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் திருவோடு சேனலில் இனிமேல் வீடியோவும் அப்லோட் ஆகும். சரிங்க, உங்களுக்கு ஒரு கேம். இது எந்த ஊருன்னு தெரியுதா? என்ன ஊருன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு நானே சொல்கிறேன். சொல்லட்டுமா? இது நம்ம காசி. இதுதான் காசி. காசிக்கு நிறைய ஸ்தல வரலாறு இருக்குது. காசியில் இருந்தால் மோட்சம் கிட்டும், மறுபிறவி கிடையாது அப்படின்னு நிறைய இருக்குது. அப்படி காசிக்கு இணையான நேர்முகத்தில் உள்ள ஒரு ஊர், அதாவது சிவகாசி அருகே இருக்குது நடுச்சத்திரம் அப்படிங்கிற ஊரில். இப்போ இதோ வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுதான் அந்த ஊர். இங்கே காசி விஸ்வநாத சுவாமி இருக்கிறாங்க. இந்த கோவில் எப்பொழுது கட்டப்பட்டதுன்னா 2000 வருடங்களுக்கு முந்தையது. எவ்வளோ பழமை மிக்கதாக இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. அங்கே வேலை செய்கிற ஒரு பூசாரி அந்த வரலாறை பற்றி உங்களிடம் இப்போ தெளிவாக சொல்லுவாங்க, கேளுங்க. நானும் ஈகராக இருக்கேன். காசி விஸ்வநாத சுவாமி, அம்பாள் பேர் அன்னபூரணி, அன்னபூரணி அம்மா. ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். அதனால் இப்போ அவங்களோட வரலாறு, இந்த கோவிலோட வரலாறை பற்றி அங்கே இருக்கிறவங்கக்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கேட்கலாமா? வாங்க போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
உங்கள் பேர் என்ன ஐயா?
என் பேர் ஞானகுரு.
ஞானகுரு. சரி, இப்போ இந்த கோவிலை பற்றி நம்ம சொல்ல போகிறோம்.
ம்
அதோட எங்களுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்லுங்கள் அதை பற்றினது.
ம்
அதாவது இது எந்த ஏரியாவில் இருக்குது, இது மாதிரி நிறையா.
சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்கள்.
இது வந்து சாத்தூர், விருதுநகர் மாவட்டம்.
ம்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை ஒன்றியம், தாலுகா.
தாலுக்கா.
ஆமாம். பஸ் ரூட்டு வந்து சத்திரம் சிவல்பட்டி கோயில் இது.
ம். சரி.
சத்திரம் சிவல்பட்டி கோயில்.
ம்.
காசிக்கு இணையான கோயில். காசிலேருந்து நேர்முகம் கோயில்.
ஓ, காசிக்கு இணையான கோயில் இது.
ஆமாம், அமைஞ்சிருக்குது. காசிக்கு இணையான கோயில். இது பஸ் ரூட் வந்து சாத்தூர் டு சங்கரன்கோயில் ரூட் தான்.
சரி சரி. ம். ம்.
நடுசத்திரம்.
நடுசத்திரம்.
சத்திரம்.
ம்.
சத்திரம் கோயில் பேர் வந்து சத்திரம் சிவல்பட்டி போட்டிருக்கோம்.
ம்.
சுருக்கமாக நடுசத்திரம் கூப்பிடுவாங்க. அதான் பஸ் ஸ்டாப்பு தான்.
ஆ சரி. ம். சரி சரி சரி.
ஏன்னா காசி விஸ்வநாதர் இருக்கார்.
ம்.
காசி விஸ்வநாதர் சாமி.
நம்ம சிவன் வந்து காசி விஸ்வநாதருங்கிற பேரில் இருக்கார்.
ஆமாம், அன்னபூரணி.
அன்னபூரணி.
ஆமாம், அன்னபூரணி.
அம்மாள் பேர் வந்து அன்னபூரணி. ஆ, சரி.
என்ன விநாயகர் இருக்கார், சண்டீஸ்வரர் இருக்கார், முருகர் இருக்கார், குபேர சனி பகவான் இருக்கார்.
ம். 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 குபேர சனீஸ்வரர்.
ஆமாம், சனி வந்து நவகிரகம் கிடையாது இங்கே வந்து.
ஆ ஆ ஆ.
ஏன்னா சனி தசை பிடிச்சி வந்து சனிக்கிழமை வந்து அவசியம் பண்ணுவாங்க.
சரி.
ஏன்னா அவசியம் பண்ணால் அந்த தோஷங்கள் கொஞ்சம் விலகும்.
ம் ம் ம்.
ஏன்னா அதே மாதிரி நிறைய பேர் பூஜை கொடுப்பாங்க.
ம்.
பொருள் வாங்கிட்டு வந்து அவ்வளோ பூஜைக்கு என்னென்ன பொருளோ போர்டில் பொருள் இப்படி வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
பூஜை நடப்போம்.
ம்.
நடந்து முடிஞ்ச உடனே
சரி சரி.
ஏன்னா அதே மாதிரி சண்டீஸ்வரர் காளை வாகனத்தில் இருக்கார்.
ஆ.
எங்கேயுமே இங்கே கிடையாது, விருதுநகர் மாவட்டத்திலே கிடையாது.
ஓ!
ஆமாம், காளை வாகனத்தில் உட்காந்துருக்காரு.
காளை வாகனத்தில் ரிஷபம்.
ஆமாம், விஸ்வ வாகனத்தில் காளை வாகனத்தில் உட்காந்துருக்காரு சண்டீஸ்வரர் வந்து.
ம். ம். சரி சரி சரி. சண்டீஸ். ஆ.
அதே மாதிரி நந்தீஸ்வரர் வந்து அம்பாளை ஒரு கண்ணு, ஈஸ்வரன் கண்ணு பார்த்து பண்ணிருக்கும்.
ம். ஆ, அதான் நான் பார்த்தேன். அங்கிட்டு இப்படி தலை திரும்பி இருந்துச்சு.
ஆமாம், அம்பாள் ஒரு கண்ணு, ஈஸ்வரன் கண்ணு ஒரு 10 மணிக்கு இருக்கும்.
சூப்பரு. ஆ.
அதே மாதிரி தூணில் வந்து அங்கே அதுக்கு முன்னாடி வந்து தூணில் திரும்பி பார்க்க தூணில் வந்து ஒரு வடிவம் ஓட்டிருக்காங்க அந்த காலத்துலேயே.
ம். ம்.
ஈஸ்வரர், விசாலாட்சி, கிருஷ்ணர் திரும்ப கல்யாண கோலத்தில் இருக்காங்க.
ம். ம். சரி. ஓ!
அதனால தான் அந்த பக்கம் திரும்பி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ!
நடைமுறை இது.
சரி சரி.
அது வந்து கல்யாண கோலத்தில், ஆமாம், கல்யாண கோலத்தில் இருக்காங்க.
எதனால அது அப்படி? கல்யாண கோலத்தில் இருக்காங்களா?
அந்த தூணில் இருக்க சிலை வந்து சிற்பங்கள் வந்து கல்யாண கோலத்தில் இருக்கு.
சரி. கல்யாண கோலத்தில் இருக்கிறதுனால நந்தீஸ்வரர் அப்படி திரும்பி இருக்காரு.
நந்தீஸ்வரர் பார்த்த மணிக்கு இருக்கார். பக்கத்தில் பள்ளியறை இருக்குது.
சரி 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 சரி. ஓ!
ஏன்னா அன்னபூரணி இருக்குன்னா பள்ளியறை இருக்குது. இந்த திருமணம் ஆகாத ஆண்களுக்கு வந்து பூ மாலை 11 மாலை.
ம். ஆ.
என்னென்ன மாலைன்னா 2 அரும்புல் மாலை, ஒரு வில்வ மாலை, ஒரு ஆண்டாள் மாலை, 3 செவ்வரளி மாலை, 4 கனத்த மாலை, பன்னீர், சந்தனம், நாட்டு சக்கரை, மஞ்சப்பொடி பாக்கெட்டு,
ம். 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 சரி. ஆ.
நந்திக்கு ஒரு துண்டு, ஐயருக்கு 101 ரூபா.
ம்.
அவ்வளோ முடிஞ்ச அளவு பிரசாதத்துக்கு பொருள் வாங்கி கொடுத்த வேண்டியது.
ம். கல்யாணம் ஆகாத ஆண்கள்.
ஆகாத ஆண்களுக்கு பொருள் வந்து அன்னைக்கு பிரதோஷத்துக்கு நடைமுறைக்கு பிரதோஷம் அன்னைக்கு.
சரி சரி சரி. ம் ம். பிரதோஷம் அன்னைக்கு.
ஆமாம், அது முடிஞ்சால் நான் பிரசாதத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பிரசாதத்துக்கு பிரசாதத்துக்கு இருந்தாங்க பொருள் இருந்தாங்க, என்ன பிரசாதம் போட நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன பிரார்த்தனைக்கு பிரசாதம் போட நினைப்பு இருக்கோ அந்த பொருள் வாங்கி கொடுத்துட வேண்டியது.
ம். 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 சரி சரி சரி. ம். ம். சரி.
அதே மாதிரி பெண்களுக்கு வந்து எலுமிச்சம்பழம் மாலை.
எலுமிச்சம்பழ மாலை.
ஆமாம், 2 எலுமிச்சம்பழம் மாலை, 54 54 108 மாலை, அம்பாளுக்கு ஒன்று, நந்திக்கு ஒன்று,
ம். ம். ஆ, மொத்தம் எத்தனை மாலை? எத்தனை எலுமிச்சம்பழம் சேர்ந்த மாலை?
108 கணக்குக்கு 54 கோர்க்கணும்.
108 கணக்கு. ஆ, சரி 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 சரி.
54 54 2 மாலை கோர்க்கணும்.
2 மாலை.
ஒன்று அன்னபூரணிக்கு ஒன்று, ஒன்று நந்திக்கு.
ஆ. சரி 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 சரி.
அதே மாதிரி தான் பன்னீர், சந்தனம், நாட்டு சக்கரை, மஞ்சள் பொடி பாக்கெட்டு, நந்திக்கு ஒரு துண்டு, ஐயருக்கு 101 ரூபா.
ம். ம்.
பிரசாதத்துக்கு விநியோகம் பண்ணதுக்கு வாங்கி கொடுத்துரு.
ம்.
வீட்டிலேருந்து பிரசாதம் போட்டு வர்றதுக்கு அனுமதி இல்லை.
ம். இல்லை. சரி சரி சரி.
இங்கேயே ஒன்று பொருள் வாங்கி கொடுத்துட வேண்டியது.
பிரசாத பொருட்கள் மட்டும் வாங்கி கொடுக்கணும். இங்கே தான் ரெடி பண்ணுவாங்க.
அவங்க இங்கே தான் இங்கே மாஸ்டர் இருக்காங்க. மாஸ்டருக்கு ஒரு கூலியை கொடுத்துட வேண்டியது. அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி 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 சரி.
இவங்க விநியோகம் பண்ணிக்க வேண்டியது.
ஆ. இது வந்து திருமணம் ஆகாமல் இல்லை தள்ளி போகிற பெண்களுக்கு.
பெண்களுக்கு. ஆமாம், குழந்தையே இல்லாத பாக்கியதுகளுக்கு ரெண்டு ரெண்டு இளநி.
ஆ, சரி சரி சரி. ம். இளநி.
இளநி மஞ்சள் பொடி பாக்கெட்டு வாங்கி கொடுத்தா குழந்தை பாக்கி கிடைக்கும்.
சரி சரி சரி. ம். ம். இப்போ கல்வி அந்த மாதிரி இதுக்கு?
கல்வி இதெல்லாம் குரு தட்சிணாமூர்த்தி இருக்கார்.
ஆமாம்.
தட்சிணாமூர்த்திக்கு அவர் வேலைக்காலம் வந்து அர்ச்சனை பண்ணிக்க வேண்டியது, அவசியம் பண்ணால் பண்ணிக்கிறலாம்.
ம். ம்.
பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆமாம், தட்சிணாமூர்த்தி இருக்கார்.
தொழில் எல்லாத்துக்குமே தட்சிணாமூர்த்திக்கு.
அதே மாதிரி தொழிலுக்கு வந்து காலபைரவர் வச்சார்.
ம்.
அஷ்டமி காலபைரவர் அஷ்டமி தேய்பிறை இல்லையா, அந்நேரம் பூஜை நடக்கும்.
காலபைரவர். ஆ. ஆமாம். சரி சரி.
அஷ்டமி தேய்பிறைக்கு வந்து விளக்கு போட்டு பூஜை கொடுக்கலாம்.
ம். சரி சரி சரி.
கொடுத்தாச்சுன்னா அந்த இது அந்த வழிமுறையில் சரியாக வரும்.
ஆ. ம் ம்.
ஆமாம்.
சரி, இது எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில்? ரொம்ப பழமையானதாக இருக்குது. ஆ.
பழமையான கோயில் அந்த 1980 கோயில் பார்த்தீங்களா? பார்க்கலையா நீங்கள்?
அந்த போர்டில் இருக்கிறத எடுத்திருக்கேன்.
மேலே அங்கே இருக்குது வேலை இருக்குது.
ஆ. ஓ.
அப்படியே அவங்க சொல்லாமல் போச்சு.
ஆ, அது பார்க்கல. ம்.
900 வருஷம் வந்து சுற்றுப்புறம் கட்டுறாங்க. மூலஸ்தானம் கட்ட எவ்வளோ நாள் தெரியாது.
நாள் தெரியலை.
ஆமாம், பூரா எங்கே பார்த்தாலும்
ஏன்னா ரொம்ப பழமையானதாக இருக்குது. ஆனால் நல்லா வைப்ரேஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஆமாம், இல்லை எங்கே பார்த்தாலும் மீன் சின்னமாக தான் இருக்கும். எந்த காலத்தில் கட்டினா தெரியாது, சரியாக நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ம். தெரியலை. சரி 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 சரி.
நான் வந்து இங்கே பூஜை வச்சுட்டு வரேன். 20 வருஷம் பூஜை வச்சுட்டு வரேன்.
ஆ.
2001 பூஜை வச்சுட்டு வரேன். ஆனால் இங்கே பிரதோஷத்தன்னைக்கு ஐயரை வச்சு அந்த முறை பூரா செஞ்சுட்டு வருவோம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க?
நான் 2001லேருந்து இங்கே இருக்கேன். 2000லேருந்து இங்கே இருக்கேன்.
2001ல இருந்து. உங்கள் வீடு இங்கே தானா?
எங்கள் வீட்டில் ரொம்ப தொலைவிட்டு. ஆமாம் ஆமாம், 20 கிலோமீட்டர் போகணும்.
தொலைவுட்டில் இருக்குது. சரி சரி சரி.
ஆமாம்,
ஆ.
அதான்.
ரொம்ப நன்றி ஐயா.
ஆமாம், இதில் என்ன இருக்குது, நம்ம செய்ய வேண்டிய கடமை செய்வோம், அவ்வளோதான். இங்கே வந்து யாருக்குமே வீணாக போனது இல்லை.
ஆ.
தொழில் வந்து பாதிக்காத அளவுக்கு தொழிலே நடக்காமல் இருந்தால் இங்கே பூஜையை கொடுப்பாங்க.
ஆ.
பூஜைக்கு பொருள் வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி கொடுத்து இந்த பிரசாதம் அன்னைக்கு தயிர் சாதம்.
ம். ஆனால் நிறைய இடத்துலேருந்து வர்றாங்க கோயிலை தேடி.
ஆமாம், நிறைய வராங்க.
ஆமாம்.
அங்கே தயிர் சாதம் போடுவாங்க. அன்றைக்கி பிரதோஷத்தன்னைக்கு அந்த காலபைரவ பூஜை தயிர் சாதம், தயிர் சாதம் வடை மாலை போட்டு பூஜைகள் நடக்கும்.
தயிர் சாதம். ம். சரி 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 சரி.
பிரமாதமாக இருக்கும். ஏன் பிரதோஷத்தன்னைக்கு பிரசாதம் நிறைய போடுவாங்க.
சரி சரி சரி.
ஆள் வாங்கி கொடுத்து செய்வாங்க. வாங்கி கொடுத்தாச்சுன்னா நல்லா இதாகும்.
ம்.
ஆமாம்,
சரி சரி. ரொம்ப நன்றி.
சரி சரி சரி.
ஆ சரி. இப்போ ஐயா சொன்ன ஸ்தல வரலாறு கேட்டிருப்பீங்க. அடுத்து நாங்கள் எந்த கோவிலை பற்றி ரிவ்யூ கொடுக்கணுன்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.